அத்தியாயம் நூற்று நாற்பத்தி இரண்டு. சமாரியாவை நோக்கி போகையில் அப்போஸ்தலர்களுக்கு உபதேசம். காட்சி நாள் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு. சேசு பன்னிரு அப்போஸ்தலர்களுடனும் இருக்கிறார். அவர்கள் நடந்து செல்லும் அந்நிலம் இன்னும் மலைப்பாங்காகவே உள்ளது. ஆயினும் சாலை அகன்றிருப்பதால் எல்லாரும் ஒரே கூட்டமாக தங்களுக்குள் பேசிக்கொண்டு செல்கிறார்கள். இப்பொழுது நாம் மட்டுமே இங்கிருப்பதால் அதை பற்றி நாம் பேசலாம். இரண்டு பிரிவுகளுக்கும் ஏன் இவ்வளவு பொறாமை என்று கேட்கிறார் பிலிப்பு. பொறாமையா? இது ஆங்காரமே தவிர வேறு ஒன்றுமில்லை என்கிறார் யூதா ததேயு. அதற்கு சீமோன், அதுவல்ல, ஆண்டவர் மட்டில் அவர்களுடைய அநியாயமான நடத்தைக்கு ஒரு காரணம் தேடுகிறார்கள். ஸ்நாபகர் மேலுள்ள பக்தி என்ற போர்வையில் ஆண்டவரை விரட்டுவதில் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஜனங்களையும் அதிகம் விரோதித்துக் கொள்ளாமல் இது நடக்கிறது என்கிறார். அப்போது ராயப்பர், அவர்களுடைய முகமூடியை கழற்றி காட்டுகிறேன் என்கிறார். ராயப்பரே, ஆண்டவர் செய்ய புகாத பல காரியங்களை நாம் செய்து விடுவோம். அவர் ஏன் செய்ய மாட்டார்? ஏனென்றால் அப்படி செய்யாதிருப்பதே நல்லது என்பது அவருக்கு தெரியும். நாம் செய்ய வேண்டியது அவரை கண்டு பாவிப்பதே. அவரை வழிநடத்த வேண்டியது நம் காரியமல்ல. அதை பற்றி நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். கீழ்ப்படிய மட்டும் கடமைப்பட்டிருப்பது ஒரு பெரிய விடுதலையாகும் என்று சீமோன் சொல்கிறார். சேசு சிந்தனை வசப்பட்டவர் போல் முன்னால் நடந்து சென்றவர், சீமோனே, நீ சொல்வது மிகவும் சரியானது. கட்டளை இடுவதை விட கீழ்ப்படிவது எளிதானது. அது அப்படி அல்ல என்பது போல் தோன்றும், ஆனால் அது அப்படித்தான். உள்ளம் நல்லதாக இருக்கும்போது கீழ்ப்படிவது எளிது. ஆனால் உள்ளம் நேரியதாயிருக்கையில் கட்டளையிடுவது கடினமானது.
ஏனென்றால் நேரியதாயிராத ஒரு உள்ளம் அறிவுக்கு முரணானவையும் அதைவிடவும் மோசமானவையுமாகிய கட்டளைகளை கொடுக்கிறது. அப்போது கட்டளையிடுவது எளிதானது. ஆனால் அப்படிப்பட்ட மோசமான கட்டளைக்கு கீழ்ப்படிவது எவ்வளவு அதிக கடினமாகிறது. ஒருவன் ஒரு இடத்திற்கோ அல்லது ஒரு மக்கள் குழுவிற்கோ பொறுப்பாயிருக்கும்போது அவன் எப்பொழுதும் அன்போடும் நியாயத்தோடும் ஞானத்தோடும் தாழ்ச்சியோடும் மட்டு திட்டத்தோடும் பொறுமையோடும் உறுதியாக ஆனால் விடாப்பிடியாக இல்லாமலும் இருக்க வேண்டும். ஓ, அது கடினம். தற்சமயத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிவதே போதுமானது. நீ கடவுளுக்கும் உன் குருவுக்கும் கீழ்ப்படிய வேண்டும். நீயும் நீயும் மட்டுமல்ல, மற்றவர்களும் நான் ஏன் சில காரியங்களை செய்கிறேன், சில காரியங்களை செய்யாதிருக்கிறேன் என்று ஆச்சரியப்படுகிறீர்கள். கடவுள் அப்படிப்பட்ட காரியங்களை ஏன் அனுமதிக்கிறார் அல்லது ஏன் அனுமதியாதிருக்கிறார் என்றும் ஆச்சரியமடைகிறீர்கள். ராயப்பா பார், என் நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் பாருங்கள். உத்தமமாய் விசுவசிக்கிறவனுடைய ஒரு ரகசியம் கடவுளிடம் கேள்வி கேட்பவனாக தன்னை ஏற்படுத்தாமல் இருத்தலாகும். முழுவதும் உருவாக்கப்படாத ஒரு ஆன்மா நீர் ஏன் அதை செய்கிறீர் என்று கடவுளிடம் கேட்கிறது. அது வயது வந்த ஞானமுடைய ஒருவனிடம் ஒரு பள்ளிச் சிறுவன் அதை செய்யக்கூடாது, அது அற்பத்தனம், அது தவறு என்று சொல்லுவது போல் இருக்கிறது. கடவுளுக்கு மேலாயிருப்பது யார்? இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள், ஸ்நாபக அருளப்பர் மீதுள்ள பக்தி ஆர்வ பாசாங்கை காட்டி நான் விரட்டப்படுகிறேன். அது உங்களுக்கு இடறலாக இருக்கிறது. அத்தகைய கொள்கைகளை வைத்திருப்பவர்களுடன் விவாதம் செய்து காரியங்களை நான் சரிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். இல்லை, ஒருபோதும் இல்லை. ஸ்நாபகர் தம் சீடரின் வாயிலாக என்ன சொன்னார் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் வளரவும் நான் குறுகவும் வேண்டும் என்று அவர் சொன்னார். அதை பற்றி அவரிடம் ஒரு வருத்தமும் இல்லை. தன் ஸ்தானத்தை அவர் விடாப்பிடியாக பற்றி கொண்டிருப்பது இல்லை.
ஓர் புனிதர் அம்மாதிரி காரியங்களுடன் ஒட்டி கொண்டிருப்பது இல்லை. அவர்தம் சொந்த சீடரின் எண்ணிக்கையை அதிகரிக்க உழைக்கவில்லை. அவருக்கென சொந்த சீடர் யாரும் கிடையாது. சர்வேஸ்வரன் மேல் விசுவாசம் கொள்பவர்களை அதிகரிக்க அவர் உழைக்கிறார். சர்வேஸ்வரன் ஒருவரே சீடர்களை கொண்டிருக்கும் உரிமை உள்ளவர். ஆதலால் நீங்கள் கேள்விப்பட்டபடி சிலர் நல்லெண்ணத்துடனோ தப்பெண்ணத்துடனோ அவர் கவலையடையாதபடி அவருடன் இருப்பது பற்றி நான் வருத்தப்படாதது போல் அவருடைய சீடரில் சிலர் என்னிடம் வருவது பற்றி அவரும் வருத்தப்படவில்லை. அந்த மாதிரி எண்ணிக்கை பற்றிய சில்லறைத்தனம் அவருடைய கவனத்தை பெறவில்லை. அவர் மோட்சத்தை பார்க்கிறார், நானும் மோட்சத்தை பார்க்கிறேன். ஆதலால் யூதர்கள் ஸ்நாபகரின் சீடர்களை நான் அபகரிப்பதாக என்னை குற்றஞ்சாட்டுவது நியாயமா இல்லையா என்றும், ஜனங்களை அப்படி பேச விடுவது நீதியா அநீதியா என்றும் உங்களுக்குள்ளே நீங்கள் தர்க்கம் செய்ய வேண்டாம். அவை ஊர்ச்சுனையை சுற்றி வாயாடி பெண்கள் போடும் வாய்ச்சண்டையே ஆகும். புனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவுகிறார்கள். தடையில்லாமல் லகுவாக கடவுளுக்கென உழைக்கிற எண்ணத்தில் புன்சிரிப்போடு உள்ளங்களை கொடுத்து பரிமாறிக்கொள்ளுகிறார்கள். நான் ஞானஸ்நானம் கொடுத்தேன், அதாவது நீங்கள் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி செய்தேன். ஏனென்றால் இந்நாட்களில் உள்ளம் எவ்வளவு மந்தமாயிருக்கிறதென்றால் பக்தியையும் புதுமைகளையும் போதனையையும் அவற்றிற்கொரு பருப்பொருள் வடிவத்தோடையே கொடுக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் புதுமை செய்ய வேண்டுமென நான் விரும்புவது இந்த ஞான அம்சத்தின் காரணமாக பருப்பொருள்களின் உதவியை நாட வேண்டியிருப்பதால் தான். ஆனால் இதை நீங்கள் நம்புங்கள். புனிதத்தின் அத்தாட்சி எண்ணெயிலும் தண்ணீரிலும் வேறு எந்த சடங்கிலும் அடங்கவில்லை. தொட்டு அறிய முடியாத, காண முடியாத, பருப்பொருள்வாதிகளால் நினைக்க முடியாத ஒன்று.
அரசியாக, திரும்பி வரும் அரசியாக இருக்கும் காலம் வரப்போகிறது. அது வல்லமையும் புனிதமும் உள்ளதாய் எல்லா புனித காரியத்தோடும் எல்லா புனித காரியத்திலும் இருக்கும். அதன் வழியாக மனிதன் மறுபடியும் கடவுளின் மகன் ஆவான். கடவுள் செய்வதை தானும் செய்வான். ஏனென்றால் அவன் கடவுளை, வரப்பிரசாதத்தை தன்னுடன் கொண்டிருப்பான். அதுவே திரும்பி வரும் அரசி. அப்போது ஞானஸ்நானம் ஒரு தேவ திரவிய அனுமானமாக இருக்கும். அப்போது மனிதன் கடவுளின் மொழியை பேசுவான், அதை கண்டுபிடிப்பான், உயிரை அளிப்பான், தெய்வ உயிரையும் அளிப்பான், அறிவியலின் சக்தியை அளிப்பான், வல்லமையின் சக்தியையும் அளிப்பான். ஓ, அப்போது வரப்பிரசாதம் உங்களுக்கு என்ன கொடுக்கும் என்று அறிய நீங்கள் இன்னும் முதிர்ச்சி பெறவில்லை. தயவு செய்து இடைவிடாமல் உங்களுக்கே பயிற்சி கொடுப்பதால் அதன் வருகைக்கு துணை புரியுங்கள். பயனில்லாத கீழ்த்தரமானவைகளை மறந்துவிடுங்கள். அதோ சமாரியாவின் எல்லை. நான் அங்கே போதிக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? ஆ என்று எல்லாருமே ஏறக்குறைய துன்மாதிரிகை அடைகிறார்கள். இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லா இடங்களிலும் சமாரியர்கள் இருக்கிறார்கள். ஒரு சமாரித்தன் இருக்கிற இடத்தில் நான் பேசக்கூடாது என்றால் நான் ஒரு இடத்திலும் பேசக்கூடாது. சரி, அப்படியே பேச நான் எந்த முயற்சியும் செய்ய மாட்டேன். ஆனால் கடவுளை பற்றி பேசும்படி நான் கேட்டுக்கொள்ளப்பட்டால் பேசுவதை இகழ்ச்சியாய் எண்ண மாட்டேன். ஒரு ஆண்டு முடிந்துவிட்டது. இரண்டாம் ஆண்டு தொடங்குகிறது. துவக்கத்திற்கும் முடிவிற்கும் நடுவில் அது இருக்கிறது. துவக்கத்தில் போதகர் முதன்மையாயிருந்தார். இப்பொழுது இரட்சகராக வெளிப்படுத்தப்படுகிறார். முடிவு மீட்பரின் முகத்தை காணும். நாம் போவோம். ஒரு நதி தன் சங்கமத்துறையை எவ்வளவு நெருங்குகிறதோ அவ்வளவுக்கு அது பெருகுகிறது. நானும் இரக்கத்தின் செயல்களை அதிகரிக்கிறேன், ஏனென்றால் முடிவு நெருங்கி வருகிறது. சீடர்களில் சிலர் கலிலேயாவுக்கு போன பிறகு நாம் ஏதும் பெரிய ஆற்றை நோக்கி போகிறோமா?
நைல் நதியாக அல்லது யூப்ரட்டிஸ் நதியாக அது இருக்குமோ என்று தங்களுக்குள் மெல்ல பேசுகிறார்கள். மற்றவர்கள், ஒருவேளை நாம் புறவினத்தார் நடுவில் போகக்கூடும் என்று பதில் சொல்கிறார்கள். உங்களுக்குள்ளே பேசாதீர்கள். நாம் என்னுடைய முடிவை நோக்கி போகிறோம், அதாவது என் அலுவலின் நிறைவேற்றத்தை நோக்கி. நான் சொல்கிறவைகளை கவனமாய் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பின்னால் நான் உங்களை விட்டு போய்விடுவேன். நீங்கள் என் பெயரால் தொடர்ந்து நடத்த வேண்டியது இருக்கும். காட்சி முடிகிறது.